சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அழகான ஒரு தலையீத்து சினை ஜெஸ்ஸி கிடாரிக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. செவலை சட்டை கிடாரிங்க, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு பல் போடாத ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, ஒரு அல்லவான பக்கா கிடாரிங்க. ஒரே ஒரு இடம் தான் அந்த வெள்ளை இருக்குங்க அந்த மாட்டை பொறுத்த அளவில். ஸோ செவலை சட்டை சட்டை மாடுன்னே இந்த மாட்டை வச்சுக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில், குட்டை மூஞ்சியில், குழிநெத்தியில் ஒரு அற்புதமான கிடாரிங்க. ஸோ ஒரு ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு அற்புதமான மாடாக இருக்குங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறன் வரும். தலைச்சனுக்கே பத்து பன்னெண்டு லிட்டர் கறவை கெடுக்காமல் கறக்கும் அப்படின்றாருங்க. ஒரு அருமையான அழகு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் நண்பா அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. நண்பர் ரஞ்சித் அவர்களோட மாடு தான். நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. நேரில் போய் பார்த்து நீங்களும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அளவான கிடாரிங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாடு. பத்து பன்னெண்டு லிட்டர் தலைச்சனுக்கே கிடைக்கும். முக்கியமாக இந்த மாட்டுக்கிட்ட ப்ளஸ் என்னென்னா, இன்னும் பல்லே போடாத கிடாரியாக விற்பனைக்காக வந்துருங்க. கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாடு வச்சு நம்ம பயன்படுத்தணும்னா இந்த மாடு நீங்கள் தேர்வு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பதினஞ்சு வருஷத்துக்கு பலன் கொடுக்குங்க. காம்பு இடைவெளி எல்லாமே அற்புதமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ரஞ்சித் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி ஐம்பத்தி மூணாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. நன்றி.